ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீ, என் கனவிலும் நீ, நினைவிலும் நீ, என் கனவிலும் நீ, நீங்காத நிழலாக வா இறைவா. ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? உன் மாறாத அன்பில் மகிழ்வொன்று கண்டேன், தாய் உறவொன்று தேடும் பிள்ளை போல் நின்றேன், உன்னோடு நான் வாழுவேன். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ தேடும் மான் போல தேடி வந்தேன், நீரின்றி வாழ்வில்லை என்றுணர்ந்தேன். என்னுள்ளே வாழும் தெய்வம், என்னை நீ ஆளும் தெய்வம், என் இயேசு நீயே, என் உள்ளம் நின்றாய், நிதம் என் பாதை முன்னே இனிதாய் நீ சென்றாய், உன்னோடு நான் வாழுவேன். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
செபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை புனிதர்களில் தலை சிறந்தவராக, கோடி அற்புதர் புனிதராக நீர் எங்களுக்கு தந்துள்ளீர். அவருடைய திருநாளாம் இன்று நாங்கள் அவர் பெயரால் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறியும், தொடர்ந்து அவர் பெயரால் நாங்கள் எல்லா நன்மைகளை அடையவும், குறிப்பாக தீமைகளிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்படவும், பேய் சூனியங்கள் தந்திரங்கள் எந்த கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் அவர் எங்களுக்கு துணை செய்வாராக. மேலும் அவர் பெயரை தாங்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் நீர் ஆசீர் வழங்கி அவர்களை வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென். கிறிஸ்துக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் ஆண்டனி ஆஃப் பதுவா நினைவு கூறப்படுகின்றார். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் 65. உம்மை புகழ்ந்து பாடுவது கடவுளே ஏற்புடையது. கொடுக்கிறேன். நானும் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றொருவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரர் சகோதரியிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரிநரகத்துக்கு ஆளாவார்.
ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென நீங்கள் நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If you bring your gift to the altar, go first to be reconciled. பீடத்தின் மீது காணிக்கையை விட மன்னிப்பே தேவை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The sun must not go down on your wrath. Do not give the devil a chance to work on you. சூரியன் மறையும் முன் உன் கோபம் மறைக. அலகை உன்னை ஆட்கொள்ள வாய்ப்பளிக்க வேண்டாம். கோபப்படலாமா? கோபப்படக்கூடாதா? கோபம் வேண்டும். அதுதான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளில் ஒன்று. ஆனால் அது பழி வாங்கக்கூடிய வெஞ்சினத்தை கொண்டிருக்கக்கூடிய கோபமாக இருத்தலாகாது. அறக்கோபம் என்று பெயர். தப்பு செய்தால் தாய் தந்தையர் கண்டிக்கிறார்களே, அது அறக்கோபம். பிள்ளைகள் மேல் வெஞ்சினம் வைத்து அல்ல. ஆசிரியர் மாணவர்களை கோபிக்கும் பொழுது அது அறக்கோபம். அல்லது அதிகாரிகள் தங்கள் கீழே இருப்பவர்கள் தவறு செய்யும் பொழுது கண்டிக்கும் பொழுதும் அறக்கோபம். ஆனால் வெஞ்சின கோபம் என்பது பழி தீர்ப்பது. வேண்டுமென்றே ஏற்கனவே நடந்த ஏதாவது ஒரு காரியத்தை முன் சார்பு இருக்கக்கூடிய எண்ணம், பிரிஜடிஸ்ட். இது இப்படித்தான் இருக்கும், நீ இப்படித்தான் செஞ்சிருப்ப, ஆகவே கோபமே படக்கூடாது என்பது சரி அல்ல. பைபிள் கூறுகிறது, spare the rod, spoil the child. பெரம்பே எடுக்கக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தவறு. தண்டிக்கும் பொழுது தண்டிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஜெயில் சிறை தண்டனையே திருத்துவதற்காகத்தான்.
எனவேதான் மரண தண்டனை வேண்டாம் என்று அநேக நாடுகள் கூக்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. மரண தண்டனை ஒரு தீர்வாகாது. இந்த முன்கோபம் அவைகளினாலோ அவன் தவறு இழைத்திருக்க கூடும், குற்றம் செய்திருக்க கூடும். அதற்காக அவன் வருந்தி திருந்தி மாற வேண்டும். அதுதான் வேதமும் அதான் சொல்லுகிறது. தீயவன் சாக வேண்டும் என்பது அல்ல, மாறாக மனம் திருந்தி வாழ வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். தெளிவாக சொல்லப்படுகிறது. மத்தேயு 6:12 Until you forgive, you won't even be able to pray. For Jesus taught us to pray, forgive us the wrong we have done as we forgive those who wrong us. கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில எல்லா வேண்டுதலையும் கேட்கிறோம். ஆனால் இந்த மன்னிப்பை மட்டும் ஒரு நிபந்தனையோடு கேட்கிறோம். நாங்கள் மன்னிப்பது போல இறைவா எங்களை மன்னியும். நீ மன்னித்தால் தான் உனக்கு கிடைக்கும், நீ மன்னிக்காவிட்டால் கிடைக்காது. நற்செய்தியிலும் படிக்கின்றோம், மன்னித்தால் மட்டும்தான் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை மனமாற ஜெபிக்க முடியும். பிறரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். அந்த புதிய மொழியாக்கத்தை நம்முடைய போப்பாண்டவர் அதை இன்னும் சிறிது மாற்றுவதற்கு பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் என்று ஒரு வரி வருது இல்லையா? கடவுள் நம்மை சோதனைக்கு உட்படுத்துவதில்லை, நாம் தான் அதற்கு உட்படுகின்றோம். எனவே lead us not into temptation. கடவுள் என்ன கைப்பிடிச்சு சோதனைக்குள்ளார கூட்டிட்டு போற மாதிரி இந்த ஜெபம் இருக்குது, மாற்றி அமையுங்களேன் என்று இந்த வல்லுநர்களை, தியோலோஜியன்ஸ், டாக்மாட்டிக் தியோலோஜியன்ஸ் இவர்களை எல்லாம் கேட்டிருக்கிறார். ஒரு மாற்றம் எப்பொழுதும் நன்மைக்குத்தான். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். எதிரிக்கு அன்பு செலுத்திப்பார், அவனுடனே தன் தவற்றுக்காக வருந்துவான். ஐயோ இப்படிப்பட்டவருக்கா நான் செய்தேன் என்று. என்னுடைய அனுபவங்களில் நிறைய இதை நான் பார்த்திருக்கிறேன், நிறைய அனுபவங்கள். மூன்றாவது பங்கு, அங்க ஒருத்தன் பேரை தூத்துனா அடுத்த பங்கு போய் அடுத்த பங்கு பேராலயத்தில் இருக்கிறேன் வந்து திடீர்னு காலில் விழுந்து மன்னிச்சுக்குங்க, அறியாமல் உங்கள் பெயரை கெடுத்து விட்டேன், அது எப்பயோ காத்துல பறந்து போச்சு, இது ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி இருக்கும் உலகத்திலே திருக்குறளை சொல்லுகிறது. வேதம் ஒரு பக்கம், அடுத்தது பாருங்கள் இந்த நான்கு மறை என்று சொல்லக்கூடிய ஒரு வேதத்தில் ஒப்பான அந்த திருக்குறளும், யார் உனக்கு தவறு செய்கிறார்களோ அவர்களை நன்மை செய், நன்மைத்தனத்தால் அவர்களை மனம் திருப்பு. ஒரு கோட்டை சின்னதாக்க வேண்டும் என்றால் அழிக்காமல் வேறொரு கோடு பெருசாக போடு. இன்னொரு இடத்துல இந்த கொட்டேஷன் வரும், give the dose of love little more. இன்னும் அதிகமாக அன்பு செய்து பாருங்கள், நல்லது செய்து பாருங்கள், தீயவைகள் எல்லாம் மாறும். Sins cannot be undone, only forgiven.
செய்தவைகளை அண்டு அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு கம்ப்யூட்டர்ல. அப்படி பாவங்களை நாம் மறுபடியும் கலைக்க முடியாது, மன்னிக்கத்தான் முடியும். பாவங்களை சரி செய்ய முடியாது, மன்னிக்கத்தான் முடியும். ஆகவே குற்றங்கள் தவறுகள் அவர்களுக்குரிய பிராயச்சித்தம் மன்னிப்பு. As Christians, we are called to pray and enter for the reconciliation with those who may have wronged or offended us. கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு தீங்கிழைத்தவரோடு ஒப்புரவாக உருக்கமாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அந்த சிலுவை சின்னம், இந்த வெர்டிகல் ட்ரீ, நேராக இருக்கக்கூடிய மரம், கடவுளுக்கும் நமக்கும் இடையே நாம் செய்த தவறுகளை மன்னிக்க. குறுக்கு மரம், தி ஹொரிசான்டல் ட்ரீ, சக மனிதர்களோடு நாம் செய்த தவறுகள், இவைகளை மன்னிக்கவும் ஒப்புரவாக்கவும் வேண்டும் என்ற கருத்தை சிலுவை சின்னம் நமக்கு தினம் கொடுத்த வண்ணம் இருக்கிறது. முழந்தாள் இருப்போம். Dear God, I was not a very good witness of your mercy and forgiveness. Give me the grace to forgive. அன்பு தெய்வமே, உமது இரக்கத்திற்கும் மன்னிப்பிற்கும் நான் நல்ல சாட்சியாக இல்லை. மன்னிக்க உமது அருள் தாரும். ஏற்று வரம் அருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். Let us pray. May partaking at the heavenly table, Almighty God confirm and increase strength from on high in all who celebrate the feast day of Blessed Anthony, that we may preserve in integrity the gift of faith and walk in the path of salvation you trace for us. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
என் சிநேகமாயிரும். என் லட்சியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை ரட்சியம்.
நன்றி உமக்கே. கருணை உள்ளவர், நன்றி உமக்கே. இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.